குடல்ல நிறைய உயிர்கள் இருக்கு. சிறுகுடல்ல இரைப்பையில இருந்து முதல் ஸ்டெப் ஆஃப் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் intestine ல இருந்து கோலன் முடிகிற வரைக்கும் எக்கச்சக்கமா பாக்டீரியா வைரஸும் இருக்கு. எவ்வளவு அளவு இருக்குன்னா, நம்மளுடைய ஜீன் இருக்கு இல்லையா, இப்ப நான் சிவராமன் இருக்கேன்னா என்னுடைய ஜீனோம் வந்து வெறும் 50% தான். மீதி 50% ஆஃப் ஜீன் வந்து இதுல இருக்க பாக்டீரியா வைரஸ் தான். என்ன பேரு எதுவும் தெரியாது. அவ்வளவு உயிரினங்கள் இருக்கு. அந்த உயிரினங்கள்லாம் நல்லா இருந்தா தான் நான் இங்க உங்க முன்னாடி இருந்து பேச முடியும். என்னுடைய இன்டலெக்ட், என்னுடைய மெட்டபாலிசம், என்னுடைய இம்யூனிட்டி, என்னுடைய அத்தனை டைஜஸ்டிவ் சிஸ்டம் எல்லாத்துக்கும் அவங்கெல்லாம் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. தெரியாது அவங்க எல்லாம் சேர்ந்து எப்படி வேலை செய்யறாங்கன்னு தெரியாது, ஆனா வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த நுண்ணுயிர் எல்லாம் பாதுகாக்கிற அந்த gut biome நல்லா இருக்கிறதுக்கு ஏத்த உணவை தான் நான் தேடணும். நான் பாட்டுக்கு எத்தனை நாள் கத்திருப்போம், மயோனைஸ் வேண்டாம், மயோனைஸ் வேண்டாம். எத்தனை 2013ல 6ஆம் தேதி ஆர்டிகல்ல எழுதியிருக்க மயோனைஸ் தேவையில்லை. அது எப்படிதான் சிக்கணும். இப்பதான் 12 வருஷம் கழிச்சு தடை பண்ணிருக்காங்க, வேணாம்ப்பா மயோனைஸ் வேண்டாம். அது அவன் நாட்டுக்குள்ளது. அந்த ஜெர்மன்ல இருக்கிற பாட்டி அந்த ஊர் ஆட்சி கொஞ்சம் போல தண்ணியில ஒரு முட்டையை ஊத்தி ஆலிவ் ஆயில ஊத்தி கடைஞ்சு அப்போதைக்கு அதை கொடுத்தாங்க. ஒரு நாள் அதனுடைய ஆயுட்காலம், ஒரே ஒரு நாள்ல அதை செஞ்சு கொடுக்கறதா மயோனைஸ். நம்ம ஊர்ல டப்பால 2 வருஷம் ஷெல்ஃப் லைஃப்ல வருது. ஒரு முட்டை, எண்ணெய், தண்ணி உள்ள ஒரு பொருள் 2 ஆண்டுகள் கெட்டு போகாமல் இருக்கிறதுனா எவ்வளவு ரசாயனம் அதுக்குள்ள இருந்தாரு. அப்புறம் அது தேவையா, அது நல்லதா கெட்டதா என்ன ஸ்டடி பண்ணிருக்காங்களா? ரெண்டாவது, நமக்கு எதுக்குயா, நமக்கு புளிக்குழம்பு போதும், சாம்பார் போதும், எதுக்கு மயோனைஸ்? சில விஷயங்களில் நாம் சில பிடிவாதங்களோடு இருக்கணும். அது பாதுகாப்பானதா இல்லையாங்கிறதெல்லாம் அடுத்தது. அவசியமா, எனக்கு தேவையா என்கிற ஒரு பார்வை நமக்குள்ள இருக்கணும். தேவையற்ற விஷயங்களை நாம் ஒதுக்கி தள்ளிடலாம், வேண்டாம். அந்த சிந்தனை இருந்தால் மட்டும்தான் இந்த ரசாயனங்களினுடைய கலப்புகள் இந்த பூமியில இது வராமல் எடுத்துக்கொள்ள முடியும். மிக மிக கவனமாக நம்முடைய உணவையும் வாழ்வியலையும் செதுக்க வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிறோம் நண்பர்களே. அதுக்காக நம்ம அச்சப்பட வேண்டியதில்லை. இந்த மனித இனம் இந்த கடந்த 20-30 வருஷத்துல, அதுவும் கடந்த 30-40 வருஷத்துல அறிவியல்ல மிகப்பெரிய அளவுல போயிருக்கோம். எத்தனையோ வளர்ச்சிகளை பார்க்கிறோம். அந்த வளர்ச்சிகள் எல்லாமே ஒரு ஒருமித்த வளர்ச்சியாக மாற்ற வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை. வந்துருச்சு, நிறைய சயின்ஸ் வந்துருச்சு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படியே கொடி கட்டி பறக்குது எல்லா துறையிலும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தெரியலன்னா இனிமேல் இல்லிட்ரேட் அப்படின்னு சொல்லிடக்கூடிய உலகத்துக்கு வந்தாச்சு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நாங்க படிக்கிற காலத்துல கம்ப்யூட்டர் நாங்க சேர்ந்து போய் பார்ப்போம், அந்த வீட்டுல கம்ப்யூட்டர் இருக்கு போய் பார்த்து வருவோம் அப்படின்னு போய் பார்ப்போம். சில பேர் கம்ப்யூட்டருக்கு ஏசி எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கு ஏசி இல்லைன்னா கம்ப்யூட்டர் வீணாயிரும், ரிப்பேர் ஆயிரும் அப்படிலாம் கதை விட்டு வச்சிருந்தாங்க. அப்படி இருந்துச்சு. அப்ப எங்க வாத்தியார் சொன்னாரு, டே கம்ப்யூட்டர் படிச்சுக்கோ, if you don't know computer you will become illiterate அப்படின்னு சொன்னார். அப்ப நாங்க போய் முதல்ல எப்படி மெயில் அனுப்புறது, எப்படி மைக்ரோசாஃப்ட்ல வந்து ஒரு எக்ஸல் எப்படி எடுக்கிறது, ஒரு வேர்டு எப்படி இருக்குன்னு படிச்சோம். ஆனா இன்னைக்கு இருக்க உலகத்துல அதை தாண்டி இதெல்லாம் அடுத்த கட்டம் வந்தாச்சு. கோடு எழுதுனதெல்லாம் போயாச்சு. கோடு எழுத தெரிஞ்ச ஏஐ வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மிஷினை லேர்ன் பண்ணக்கூடிய டெக்னாலஜி வேணுங்கிற அளவுக்கு உலகம் வளர்ந்துருச்சு. இருக்கட்டும், அதெல்லாம் நல்லதுதான். ஆனா அதை எப்படி மண்புழு நல்லா இருக்கணும், மைக்ரோப் நல்லா இருக்கணும், பூச்சி நல்லா இருக்கணும், வெளியில இருக்கிற பூ நல்லா இருக்கணுங்கிற சிந்தனை கூட இதை கொண்டு போய் சொருகணும். அறிவியல் அதற்கு பயன்படும் மாதிரி நாம் கொண்டு சென்றால் மட்டும்தான் இந்த உலகத்தை நோயற்ற ஒரு சமுதாயம் மாற்ற முடியும். நெக்சஸ் என்று ஒரு புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறேன். நாகலட்சுமி சண்முகங்கிற அம்மா வந்து அதை வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. யுவான் உராரிங்கிறவருடைய சேப்பியன்ஸ்ங்கிற நூல் எழுதின அந்த யுவான் உராரியோட சமீபத்திய புத்தகம் நெக்சஸ். அந்த நெக்சஸ் படிக்க படிக்க பதட்டமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த உலகமும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல எப்படியெல்லாம் மாறப்போகிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு வன்முறையை இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உண்டாக்கிறோம், ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் எழுதுறார். அப்ப அப்படியான ஒரு சூழல்ல நாம அறிவியலையும் வளர்ச்சியையும் ஒருமித்த வளர்ச்சியாக இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் தீங்கு வராத வளர்ச்சியா மாத்தணும். இப்போ நேற்று எத்தனை பேர், நேற்றா இன்னைக்கா தெரியல, tamil இந்துல சென்டர் பேஜ் ஒரு ஆர்டிகல் இருக்கு, படிச்சீங்களான்னு தெரியல. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆர்டிகல். ஸ்பீக்கிங் வித் நேச்சர் அப்படின்னு ஒரு புக்கு வந்து ராமச்சந்திர குஹா வெளியிட்டிருக்காரு. அந்த ஸ்பீக்கிங் வித் நேச்சர் ராமச்சந்திர குஹா வெளியிட்டதை அந்த வெளியீட்டு விழாவில் அவர் பேசிய உரையை டவுன் டு எர்த் என்கிற புத்தகம் ஆங்கிலத்தில் வெளியிட்டிருக்கு. அதை தமிழ்ல ஆதி வள்ளியப்பன் இன்னைக்கு எழுதியிருக்காரு. அந்த புத்தகம் அந்த படிச்ச உடனே எனக்கு அந்த அந்த கட்டுரையை படித்த உடனே அவ்வளவு சிறப்பா இருந்தது. அவர் சொல்றாரு, சார் நான் வசிக்கிற யாரு ராமச்சந்திர குஹா வசிக்கிற பெங்களூர்ல ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் வெறும் 60 இருக்கு. ஆனா இந்தியாவினுடைய தலைநகரமான டெல்லியில 360 இருக்கு. ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் 50க்கு மேல போனாலே ஒரு வாழ்வதற்கு நல்ல இடம் இல்லை என்று யுனைடெட் நேஷன்ஸும் WHO சொல்லுது. ஆனா டெல்லி நம்ம நாட்டுடைய தலைநகரத்துல 360 இருக்கு. அதுலயே ஒரு ஆர்கே நகரம் ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல 900 இருக்கான் ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ். அவ்வளவு மாசுக்கள் நிறைந்த ஒரு உலகத்துல ஏற்கனவே வியாதிகள் கூடக்கூடிய ஒரு சூழல்ல உணவிலும் அக்கறை இல்லாமல் போயிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சிக்கலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு.